திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞர் அணி சார்பில் திருவண்ணாமலையில் இன்று பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. திருவண்ணாமலையில் இதுவரையில் ஆலயத்திற்காக கூடிய கூட்டத்தை கண்டிருக்கிறோம். இப்போது அறிவாலயத்திற்காக கூடுகின்ற கூட்டம் அது. அந்த கூட்டத்தில் நாம் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் வசதிகளும் இல்லாத காரணத்தால் நாம் அங்கு சென்றிருந்தால் என்ன உரையாடி இருப்போமோ அதை இந்த காணொலியில் உங்களிடம் என் கருத்துக்களை தெரிவிப்பதன் மூலம் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என் தாய்நாட்டு மக்களே, தமிழ் தாய்க்குடி உறவுகளே, நாம் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் நாம் மிக வறுமையான எளிய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கூட சரி, நாம் அனைவரும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஒரே ஒரு நேர்மையான வழிதான் இருக்கிறது. அதுதான் உழைப்பு, கடினமான உழைப்பு. அதை புத்தகத்தின் மூலம் நீங்கள் அடைய வேண்டும் என்பதே என் எதிர்பார்ப்பு. நம் முன்னவர் பாவேந்தர் பாரதிதாசன் நமக்காக எழுதி வைத்த உயில் ஓலை இது, கேளுங்கள். நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி, கற்பவை கற்கும்படி, வள்ளுவர் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர் வாழ்வது எப்படி, அறம்படி பொருள்படி அப்படியே இன்பம் படி, இறந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி, அகப்பொருள்படி அதன்படி, புறப்பொருள்படி நல்லபடி, புக புக படிப்படியாய் புலமை வரும் என் சொல்படி, சாதி எனும் தாய்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி எப்படி தெரிந்தபடி, தீமை வந்திடுமே மறுபடி, பொய்யிலே முக்கால்படி புரட்டிலே கால்படி, வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவது எப்படி, தொடங்கையிலே வருந்தும்படி இருப்பினும் நீ ஊன்றிப்படி, அடங்கா இன்பம் மறுபடி ஆகும் என்ற சான்றோர் சொல்படி, நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி என்று எழுதி முடித்தார் பாவேந்தர் பாரதிதாசன். அதை தான் இந்நாட்டு இளைஞர்களோடு நான் பகிர்ந்து கொள்வது. நீ எளிமையான குடும்பத்திலோ வறுமையான குடும்பத்திலோ அடுத்த வேளை உணவிற்கு வழி இல்லாத இடத்தில் கூட நீ பிறந்து வளர்ந்திருக்கலாம். ஆனால் நீ கற்ற கல்வி உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தை மட்டுமல்ல, உன் சுற்றார்களை மட்டுமல்ல, இந்த சமுதாயத்தையே மாற்றும் சக்தி உடையது. அப்படிப்பட்ட கல்வியை கடுமையாக உழைத்து வாழ்க்கையில் முன்னேறுங்கள். நம்ம ஐயா சுபவீரபாண்டியன் சொல்வாரு, பாரதிதாசன் வாத்தியாரை விட பாரதியார் வாத்தியார் எவ்வளோ நல்ல வாத்தியார் போல. ஏன் அப்படின்னா, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்வெடுக்கல் ஆகாது பாப்பா. இந்த பாட்டில் ஒரு வரி எழுதியிருப்பாரு, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின் கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு, நீ வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. பாரதியார் வாத்தியார் என்ன சொல்றாருன்னா, காலையில எழுந்ததும் படி, அப்புறம் ஒரு நல்ல பாட்டு, மாலை பொழுது முழுவதும் நீ சந்தோஷமா விளையாடு, இதையே நீ வழக்கப்படுத்திக்கோ அப்படின்னு பாரதியார் வாத்தியார் சொல்றாரு. பாரதியார் வாத்தியார் எவ்வளோ நல்ல வாத்தியாரா இருக்காரு. ஆனா பாரதிதாசன் வாத்தியார் இருக்காரு பாரு, காலையில படி, கடும்பகல் படி, மாலையில படி, இரவு படி, எந்நேரமா படிச்சுட்டே இருன்னு சொல்றாரே அப்படின்னு சொல்லுவார். ஆனா இதுக்கு அவர் சொல்லக்கூடிய விளக்கத்தை பாருங்களேன். பாரதியார் வாத்தியார் சொல்லக்கூடியது எந்த மாணவர்களுக்குன்னு கேட்டா, பொருளாதாரத்தில் உயர்ந்து இருக்கக்கூடியவங்க, எல்லாத்திலும் பொருளாதாரம் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு பார்த்தியா, இது எல்லாத்திலும் உயர்ந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க பாரு. அந்த குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவங்க ஒரு வேளை படிச்சாலே போதும். ஆனா சமூகத்தால நசுக்கப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு காலங்காலமாக அழுத்தி வச்சிருக்கக்கூடிய ஒரு குடும்பத்திலிருந்து படிப்பு, பாடப்புத்தகம், பள்ளிக்கூடம், காலேஜ் இது எதையுமே பார்க்காத காலங்காலமாக வறுமையிலும் கஷ்டத்திலையும் பிறந்து வளர்ந்துருக்கக்கூடிய ஒரு குழந்தை இருக்கு பார்த்தியா, அது ஒரு வேளை படிச்சா பத்தாது. அப்பதான் அவங்களும் முன்னேற முடியும், அவங்க பிறந்து வளர்ந்த அந்த சமுதாயமும் முன்னேற முடியும்னு பாரதிதாசன் வாத்தியார் சொல்றாரு. இந்த மாதிரி அவர் வேடிக்கையா சொல்லுவார். உடனே இந்த கருத்து கேட்டு பல பேர் கொந்தளிச்சு குதிச்சு வருவாங்க. ஐயோ பாத்தீங்களா, பாரதியாரையும் பாரதிதாசனையும் பிரிச்சு பாரதிதாசன் வாத்தியார் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல வாத்தியாரும் பாரதியார் வாத்தியாரும் ரொம்ப கெட்ட வாத்தியாரும் சொல்றா அப்படின்னு பல பேர் வருவாங்க.
அதெல்லாம் இல்லை. கவிதையில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் மூலமாக இந்த சமுதாயம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நம்ம எப்படி படிக்கணும், வறுமையில் இருக்கக்கூடியவங்க எப்படி படிக்கணும், அவங்க எப்படி படித்தா அவங்களும் இந்த சமுதாயமும் முன்னேற முடியும் அப்படின்ற கருத்தை தான் சொன்னாரே தவிர, இங்கே மற்றபடி இந்த வாத்தியார் நல்லவர் அந்த வாத்தியார் கெட்டவர் அப்படின்ற அந்த கருத்தை நாங்கள் முன் வைக்கல. நாங்கள் சொல்லக்கூடியது வறுமையில் இருப்பவர்கள் கண்டிப்பாக படித்தே தீர வேண்டும், கல்வி கற்று உயர்ந்தே தீர வேண்டும். அந்த கருத்தை தான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடக்கக்கூடிய இளைஞரணி பொதுக்கூட்டத்தில் நாம் சொல்லக்கூடிய கருத்தாக இருந்திருக்கும் அப்படின்றத உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். இது மூலமாக நான் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டால், எல்லா மனிதனும் படிக்கணும், படிச்சே தீரணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டால், ஒருத்தவன் படித்தாதான் அவனுக்கு அறிவு வளரும், அறிவு வளர்ந்தாதான் பகுத்தறிவு கூடவே சேர்ந்து வளரும், பகுத்தறிவு கூட சேர்ந்து வளர்ந்தாதான் இவங்க சொல்லக்கூடிய பொய்களும் புழுகு முட்டைகளும் ஜாதி இருக்குது, மதம் இருக்குது, பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, நைட்டில் வந்து வந்து மூடி போட்டு கவுத்துற, நீ படிக்கக்கூடாது, எல்லை தாண்டக்கூடாது, இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை சொல்லி கட்டுக்கதையில் கட்டி வச்சிருங்க பார்த்தீங்களா? இது எல்லாமே பொய்ன்னு தெரியும். யார் என்ன சொன்னாலும் உன் கல்வி அறிவை, நீ பெற்ற அந்த அறிவு இருக்குது பார்த்தியா, அது சொல்லக்கூடியதை தான் நீ சிந்திக்கணும். அப்படிப்பட்ட சிந்தனை நமக்குள்ளே வரணும்னா நம்ம எல்லாருமே படிக்கணும், கட்டாயம் படிச்சே தீரணும். இந்த கருத்தை தான் 75 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில் திராவிட முன்னேற்ற கழகமும் 100 ஆண்டு காலம் திராவிட கழக இயக்கமும் சொல்லக்கூடியது கருத்து இதுதான். இது எல்லா செய்திகளையும் புரிஞ்சுக்கிட்டவங்க இரவு நேரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ள ஒரு ஒளி பிறக்கும். அதுதான் பகுத்தறிவு ஒளி. புரிந்து கொள்ளாதவர்கள் இங்கே தான் இருக்கக்கூடிய சாக்கடையிலே மூழ்கி காலங்காலமாக அவர்களும் அவருடைய சந்ததிகளும் மிக சோகமான சூழ்நிலையில் இருப்பீங்க. அந்த நிலைமை மாறணும் அப்படின்னா படிங்க. பாரதியார் சொன்ன மாதிரி, பாரதிதாசன் சொன்ன மாதிரி, வள்ளுவர் சொன்ன மாதிரி, தமிழ் நீதி இலக்கியங்கள் சொல்லக்கூடிய வகையில் படித்து நீங்கள் முன்னேறுங்க, உங்கள் சமுதாயத்தை முன்னேற்றுங்க. இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரையிலும் நான் Pagalavan Tamil.